கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கன்னட நடிகரான ரிஷப் ஷெட்டியோட நடிப்புல உருவாகி ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்ற படம் தான் காந்தாரா. இந்த வெற்றிக்கு அப்புறம் இந்த படத்தோட ரெண்டாம் பாகம் ரீசெண்டா வெளியாகுச்சு. முதல் பாகத்தை இயக்கி நடிச்சிருந்த ரிஷப் ஷெட்டி தான் இந்த படத்தோட ரெண்டாம் பாகத்திலையும் நடிச்சிருந்தாரு. பழங்குடி மக்களுக்கும் மன்னர் வாரிசுக்கும் இடையான மோதலை அடிப்படையா வச்சு இந்த கதை உருவாக்கப்பட்டிருக்கு. அதாவது காந்தாரா மக்கள் கார்னிகா அப்படிங்கிற கல்லை எடுத்து வழிபடுறதை பார்க்கக்கூடிய அரசன் ஈஸ்வர பூந்தோட்டத்தை அடைய பேராசைப்பட்டு அந்த காந்தாரா காட்டுக்குள்ள போறாரு. அப்படி போகும்போது அங்க இருக்கக்கூடிய தெய்வீக சக்தி அரசனையும் அவர் கூட போன மற்ற படைகளையும் அழிக்க ஆரம்பிக்க அந்த தாக்குதலிருந்து அரசனோட வாரிசு மட்டும் தப்பிக்கிறாரு. அவருக்கு ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. இதுல ஆண் குழந்தைக்கு குலசேகரன் பெயர் வைக்கிறாங்க. சின்ன வயசுல தன்னோட தாத்தாவோட கதையை கேட்டு வளர்ந்த இந்த குணசேகரன் காந்தாரா காட்டுக்குள்ள எப்படியாவது போகணும்னு நினைச்சு தன்னோட படையோட அங்க போறாரு. அப்போ அங்க இருக்கக்கூடிய மக்கள் அவர்களை வேட்டையாட அதுல அரசன் குணசேகரன் மட்டும் தப்பிச்சு தன்னோட நாட்டுக்கு ஓடி வந்துடுறாரு. இப்படி கதை ரொம்பவே விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கு. அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நம்மள அறியாமே நம்மள படத்தை பார்க்க வைக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல ஹீரோவுக்கு ஜோடியா ருக்மணி வசந்த் நடிச்சிருக்காங்க. இவங்களோட நடிப்பு இந்த படத்துல பிரம்மாண்டமா இருக்கு. இவங்களோட நடிப்பு இந்த படத்துல ரொம்பவே அருமையா வந்திருக்கு. ஹோம்பாலே பிலிம்ஸ் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை பார்த்த பலரும் படத்தோட கதை சுமாரா இருந்தாலும் படத்தோட உருவாக்கம் ஹாலிவுட் லெவல்ல இருக்கிறதா பாராட்டிட்டு இருந்தாங்க. முக்கியமா இந்த படத்துல வரக்கூடிய பின்னணி இசைகள் பிரம்மாண்டமா வியக்க வச்சிருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. படம் வெளியான முதல் நாள்ல இருந்தே வசூல்ல பட்டையை கிளப்பிட்டு வரக்கூடிய இந்த காந்தாரா படம் ஒரு வாரத்துல மட்டும் ஐநூத்தி ஒன்பது கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கிறதா படக்குழுவும் ரீசெண்டா அறிவிச்சிருந்தாங்க. இப்போ இந்த படத்தோட ஒரு சீனை தான் ரசிகர்கள் ரொம்பவே ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த புராண கதையை தழுவி பிரம்மாண்டமா எடுக்கப்பட்ட இந்த படத்துல வரக்கூடிய ஒரு பாடல் காட்சியில தண்ணீர் கேன் வர்றதை பார்த்த ரசிகர்கள் நானூறு ஆண்டுகளுக்கு முந்தைய கதையா உருவான இந்த படத்துல தண்ணீர் கேன் போட வந்தது யாருன்னு ட்ரோல் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.